அது மாத்திரமல்ல, வெளிப்படுத்தல 1:11 சபை பாஸ்டர்களுக்கு ஒரு கடினமான ஒரு காரியம் என்ன தெரியுமா? யோவான் கர்த்தர் சொல்றார், என்னவென்று சொல்றாரு? நான் அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமா இருக்கிறேன், நீ காண்கிறதை ஒரு புத்தகத்தில் எழுது. நல்லா பாருங்க, இந்த கோணத்துல நீங்க இந்த வசனத்தை பார்த்திருக்க மாட்டீங்க. வெளிப்படுத்தின விஷயத்தை எழுது. ஆசியாவில் இருக்கிற எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்தீரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா என்னும் பட்டணங்களுள்ள 7 சபைகளுக்கு அனுப்பு. அந்த ரெவல்யூஷன் புக்கு எழுதி யோவான் என்ன பண்ணாரு? அந்த புக்கு மாத்திரமா 1 கொரிந்தியர், 2 கொரிந்தியர், எபேசு எல்லா புத்தகங்களும் எல்லா கடிதங்களும் எழுதி அந்த சபைக்கு அனுப்புவாங்க. அந்த சபையில அவங்க என்ன பண்ணுவாங்க? பப்ளிக்கா வாசிப்பாங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் தானே ஸ்தாபித்தாரு 1 கொரிந்தியர் சபையை. அவர் எழுதியிருக்காரு, அவர் ஜெயில இருக்காரு, அவர் எழுதியிருக்காருன்னு சொல்லி அவர் எழுதிய புத்தகத்தை வந்து மேடையில வாசிப்பாங்க. சபை விசுவாசி எல்லாம் கேட்பாங்க. அதை வாசிச்சு ஒரு காப்பி எடுத்துட்டு அந்த காப்பியை வேற சபைக்கு அனுப்புவாங்க. இது யார் எழுதுது? இந்த கடிதத்தை வந்து பவுலடியார் எழுதினாரு, பேதுரு எழுதினாரு, யோவான் எழுதினாருன்னு சொல்லி அனுப்புவாங்க. அதே மாதிரி தான் கர்த்தர் என்ன சொல்றாரு? வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதி யாருக்கு அனுப்பு? லவேதிக அந்த 7 சபைகளுக்கு அனுப்பு சொன்னாரா இல்லையா? இப்போ அனுப்பியாச்சு. எல்லோருக்கும் சொல்றாங்க, யோவான் இயேசுடைய அன்பான சீடர் எழுதிய ஒரு புத்தகம், அவருக்கு கர்த்தர் வெளிப்படுத்தின வெளிப்பாடு நம்ம சபைக்கு வந்திருக்கிறது. எந்த சபை? உதாரணத்திற்கு நான் லவோதிக்கேயா சபை எடுத்துக்கிறேன். லவோதிக்கேயா சபைக்கு வந்திருக்காரு. எல்லாரும் கூப்பிட்டு ஒரு பெரிய மீட்டிங் போட்டாச்சு. இப்போ ஒரு மூப்பரை அனுப்பி, ஒரு விசுவாசத்தை அனுப்பி அந்த லவோதிக்கேயா சபையுடைய பாஸ்டருக்கு இந்த கடிதம் Jesus christ சொன்னார் இல்லையா? வெளிப்படுத்தின 2ஆம் 3ஆம் அதிகாரத்துல யாருக்கு எழுதுனது? அந்த 7 சபையில இருக்கிற மூப்பருக்கு, அந்த 7 சபையில இருக்கிற பாஸ்டருக்கு, அந்த சபையை நடத்துகிறவர்களுக்கு இல்லையா எழுதினாரு. இப்போ அந்த லவோதிக்கேயா சபை பாஸ்டர் உட்கார்ந்து இருக்கிறாரு இங்க, அந்த சபை மூப்பர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க இங்க. ரெவல்யூஷன் ஓபன் ஆகுது, நான் ஓபன் பண்றேன். எல்லோரும் லவோதிக்கேயா சபை பாஸ்டர் என்ன பண்ணிருப்பாரு? எதை குறித்து இயேசு எழுதியிருக்கிறார். மூப்பருங்கெல்லாம் அப்பா எங்களை குறித்து இயேசு எழுதியிருக்கிறார், அது கூட எழுதுனது யாரு? யோவான், அவருடைய அன்பான சீடர், கடைசி சீடர். இயேசு அதுக்காக வெளிப்படுத்தியிருக்கிறாருன்னு சொல்லி எல்லோரும் அப்படியே கம்பீரமா உட்கார்ந்துருப்பாங்க. அப்பொழுது ஒரு விசுவாசியை கூப்பிட்டு அந்த வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரத்தை வாசித்திருக்கோம். எப்படி அந்த பாஸ்டருக்கு எம்பராஸ்மெண்டா இருக்கும்னு பாருங்க. என்ன வசனம் அண்ணா? வெளிப்படுத்தின 3:14-17 நானே வாசிக்கிறேன். 14ஆம் வசனம், லவோதிக்கேயா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், உண்மையும் சத்தியமும் உள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிப்புக்கு ஆதியுமா இருக்கிற ஆமேன் என்று சொல்லுகிறதா. அவர் யார் ஆமேன்? Jesus christ பேர் தான், இன்னொரு பேர் என்ன? ஆமேன் இல்லையா? சொல்லுகிறதாவது இவரு அப்பா இயேசு எனக்கு எவ்வளவு எப்படி அட்ரஸ் பண்றாரு பாருங்க. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் இல்லைன்னு சொன்னா இங்க பேதி வந்துடும் உடனே.
அந்த வசனம் வாசிக்கும் போது அந்த பாஸ்டர் உட்கார்ந்திருப்பார். அந்த சபையிலே, லவோதிக்கேயா சபையிலே அந்த ஊழியக்காரர் உட்கார்ந்திருப்பாரு. நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, நீ குளிராவது அனலாவது இருந்திருந்தால் நலமாயிருக்கும். இப்படி இவர் வாசிக்கும் போது விசுவாசிகள் என்ன பண்ணியிருப்பாங்க? அவர் ஒரு மாதிரியா பார்த்திருப்பாங்க. இயேசுவே சபையிலே படிக்க சொன்ன கடிதங்கள் லவேதிக்கையாக்கும் அந்த எல்லா சபைகளுக்கும். அப்புறம் இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பா இருந்தபடியினாலே உன்னை என் வாய் நின்று வாந்தி பண்ணி போடுவேன். இதை விட கேவலமா யாராவது ஒரு பாஸ்டர் திட்ட முடியுமா? எழுதப்பட்டிருக்கு, அந்தந்த சபையில போய் வாசிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. இயேசுவே ஜட்ஜ்மெண்ட் பண்ண சொல்லியிருக்கிறாரு. வாந்தி பண்ணுவேன். அது மாத்திரமல்ல, நீ நிர்பாக்கியம் உள்ளவன், நீ பரிதபிக்கப்பட்டவனும், நீ தரித்திரனும், நீ குருடனும் அப்படின்னு சொன்னா இவர் முகத்தை மூடிப்பார். யாரு? நம்முடைய அந்த லவோதிக்கேயா சபையுடைய தூதன், அந்த சபையுடைய பாஸ்டர். நிர்வாணியுமா இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் பணம் நிறைய ஐஸ்வர்யம் உள்ளவன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று சொல்லுகிறோம். அப்படின்னா அருமையா தேவஜனமே, நம்ம என்ன சொல்லுகிறோம் புரியுதா உங்களுக்கு என்னவென்று சொல்லி? ஸோ ஆகையினாலே கர்த்தர் வந்து எல்லோருக்கும் கொடுக்கிறார், ஆனா ஊழியக்காரருக்கு நல்லா கொடுக்கிறார். இப்போ நம்ம கேட்கிறோம், who is a pastor?